வேளாண் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் இயற்கை உலகம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் அக்னி அஸ்திரம் எப்படி தயார் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அதோட செயல்முறை விளக்கம் என்னென்ன அப்படின்னு தெளிவாக தெரியும். இது வந்துட்டு ஒரு மாதம் ஆன மக்காச்சோளம். இதில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா தண்டுப்புழு, அதாவது செடிகளோட இலைகளையும் தண்டையும் சாப்பிட்ற புழுக்கள் வந்துட்டு அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி தண்டு துளைப்பான், காய்ப்புழு, தண்டுப்புழுவோட முட்டைகள் இது எல்லாத்துக்குமே சரியான தீர்வு என்னன்னு பார்த்துட்டோன்னா அக்னி அஸ்திரம். அதை தான் எப்படி தயார் பண்ணணும்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயற்கை பூச்சி விரட்டிலேயே மிகவும் அதிகமான வீரியம் கொண்ட பூச்சி விரட்டி தான் அக்னி அஸ்திரம். இது பயன்படுத்துவதற்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னா ரெண்டு லிட்டர் கோமியம், நூறு கிராம் பூண்டு, நூறு கிராம் பச்சை மிளகாய், நூறு கிராம் புகையிலை, ஒரு கிலோ வேப்பிலை. இப்போ வந்துட்டு ரெண்டு லிட்டர் கோமியம் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த அக்னி அஸ்திரம் எதில் தயார் பண்ணணும்னா மண்பானையை பயன்படுத்தி தான் தயார் பண்ணணும். நம்ம இரும்பு கலன்கள் அதில் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா இதில் வீரியம் வந்துட்டு குறையறக்கு நிறையாவே சான்ஸ் இருக்குது. ரெண்டு லிட்டர் கோமியத்தை மண்பானையில் எடுத்து வச்சிட்டோம். இப்போது நூறு கிராம் பூண்டு, நூறு கிராம் பச்சை மிளகா, இது ரெண்டையும் வந்துட்டு நல்லா இடித்து எடுத்துக்க போகிறோம். இது ரெண்டையும் இடிக்காமல் அப்படியே சேர்த்துட்டோம் அப்படின்னா அதோட எசன்ஸ் எல்லாமே வந்துட்டு நமக்கு அந்த கோமியத்தில் கலக்காது. அதுக்காக பூண்டையும் பச்சை மிளகா ரெண்டையும் வந்துட்டு நல்லா இடித்து ரொம்ப விழுது மாதிரி அரைக்கணும்னு தேவை கிடையாது. ஓரளவுக்கு நம்ம தட்டி எடுத்துகிட்டு, அதாவது அதோட எசன்ஸ் வந்துட்டு அந்த கோமியத்தில் நல்லா கலந்துக்கிற மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போது பச்சை மிளகா பூண்டு ரெண்டையுமே வந்துட்டு நல்லா தட்டி எடுத்துக்கிட்டோம். இந்த தட்டி எடுத்துக்கிட்ட பச்சை மிளகா பூண்டு ரெண்டையும் வந்துட்டு நம்ம கோமியத்து கூட கலந்துக்க போகிறோம். ஸோ நூறு கிராம் பூண்டு, நூறு கிராம் பச்சை மிளகா, இது ரெண்டையும் வந்துட்டு கோமியத்து கூட கலந்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு நூறு கிராம் புகையிலை எடுத்துக்கிறோம். இந்த புகையிலையை வந்துட்டு அப்படியே சேர்த்துக்கக்கூடாது. தூள் புகையிலை கிடச்சிச்சின்னா அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீளமாக கிடச்சிச்சு அப்படின்னா அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை வந்துட்டு கோமியத்தில் நம்ம கலந்துக்க போகிறோம். இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஓரளவுக்கு ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி அதையும் நம்ம கோமியத்தில் ஆட் பண்ணிக்க போகிறோம். இதுக்கப்புறம் ஒரு கிலோ நம்ம வேப்பிலை சொல்லியிருந்தோம். அந்த ஒரு கிலோ வேப்பிலையை நல்லா விழுது மாதிரி அரைச்சி இந்த இந்த மாதிரி பதத்தில் இதையும் வந்துட்டு நம்ம கோமியத்து கூட சேர்த்துக்க போகிறோம்.
அரைக்கும்போது நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா அப்படியே அரைச்சிட்டோன்னா நமக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கும், அரைக்கிறதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். அதனால் வேப்பிலை அரைக்கிறப்ப மட்டும் ஓரளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி வீட்டிலலாம் நம்ம சட்னி அரைப்போம்ல அந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி அதையும் வந்துட்டு கோமியத்து கூட சேர்த்துக்க போகிறோம். இப்போது எல்லாமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு குச்சி எடுத்து நல்லா கலந்து வச்சுக்க போகிறோம். இதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா முக்கியமான ப்ரொசீஜர், இதை வந்துட்டு நம்ம சூடு பண்ண போகிறோம். எதுக்காக மண்பானை பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த சூடு பண்ணும்போது நம்ம வேறு இரும்போ இல்லை வெண்கலமோ அந்த மாதிரி பாத்திரங்கள் பயன்படுத்தப்படும் போது இந்த கோமியம் நம்ம அதாவது இந்த தயார் பண்ண போகிற அக்னி அஸ்திரம் வந்துட்டு அதோட வீரியத்தை இழந்துரும். இல்லாட்டி வேறு ஏதாச்சும் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் வந்துட்டு நடக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் நம்ம மண்பானையில், அதாவது அந்த காலத்துலேருந்தே அக்னி அஸ்திரம் அப்படின்னாலே மண்பானையில் தான் நம்ம தயார் பண்ணணும். இப்போ வந்துட்டு இது நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கொதிக்கும் போது வீடியோ எடுக்க முடியலை. இதை வந்துட்டு ஒரு மூணு டைம் நல்லா கொதிக்க வச்சு தீயை கம்மி பண்ணி மறுபடியும் கொதிக்க வச்சு பண்ணணும். இந்த மாதிரி மூணு டைம் கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நான் படத்தில் காட்டுற மாதிரி அதை இறக்கி ஒரு பருத்தி துணி அதை வச்சு நல்லா மூடிக்க போகிறோம். மூடி மூணு நாள் அப்படியே வச்சிடணும். இப்போ மூணு நாள் ஆயிருச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நமக்கு மேலே ஒரு சின்ன ஆடை, அதாவது ஒரு சின்ன லேயர் மாதிரி வந்து படிஞ்சிருக்கும். இப்போது நமக்கு அக்னி அஸ்திரம் தயாராகிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா, இந்த அக்னி அஸ்திரத்தை நல்லா கலந்துக்க போகிறோம். அதாவது அதுக்குள்ளே இருக்க புகையிலை, அந்த பூண்டு, வேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா கலக்கிற மாதிரி ஒரு குச்சி வச்சோ இல்லை நம்ம கையை வச்சே கூட கலந்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் அது எல்லாத்தையும் வந்துட்டு, அதாவது அதுக்குள்ளே இருக்க அந்த வேஸ்ட்டு, அந்த புகையிலை, பச்சை மிளகாய், பூண்டு இது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம கையில் எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு அந்த வேஸ்ட்டை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி உள்ளே இருக்க, அதாவது நம்ம இப்போ இதை வடிகட்ட போகிறோம். வடிகட்டும் போது இந்த மாதிரி பெரிய பெரிய பொருட்கள்லாம் வந்துட்டு வடிகட்டுறப்ப நமக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி பெரிய உள்ளே இருக்க பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நம்ம நல்லா கையில் புழிஞ்சு தனியாக எடுத்துட்டு மீதி இருக்க அந்த லிக்விடை வந்துட்டு வடிகட்டணும். இதை நம்ம அப்படியே ஸ்ப்ரேயரில் ஊற்றி பயன்படுத்த முடியாது. நம்ம அப்படியே பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வேப்பிலை வந்துட்டு அரைச்சி போட்டிருக்கோம், அதெல்லாமே வந்துட்டு ஸ்ப்ரேயரை போய் அடைச்சிக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சல்லடை, அதாவது ஒரு காப்பி சல்லடை அந்த மாதிரி ஒன்று எடுத்து நம்ம நல்லா வடிகட்டிக்க போகிறோம். இதில் வந்துட்டு நம்ம வேப்பிலை போட்டிருக்கிறனால அவ்வளோ சீக்கிரம் வடிகட்ட முடியாது. நம்ம உள்ளே ஊற்றிட்டு இல்லை நீங்கள் வந்து ஒரு பெரிய சல்லடை கூட பயன்படுத்திக்கலாம் வடிகட்டுறதுக்கு.
இதை வடிகட்டிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நமக்கு அக்னி அஸ்திரம் தயாராகிருச்சு. இந்த அக்னி அஸ்திரத்தை நம்ம எல்லா வகையான செடிகளுக்குமே பயன்படுத்தலாம். அதாவது காய்ப்புழு, தண்டு துளைப்பான், நம்ம கத்திரிக்காய் செடியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா கத்திரிக்காய்க்குள்ளேயே புழு இருக்கும். அந்த மாதிரி புழுக்கள், அந்த செடிகள் எல்லாத்துக்குமே நம்ம இந்த அக்னி அஸ்திரம் பயன்படுத்தலாம். இது ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இது எந்த அளவுக்கு பயன்படுத்தணும்னா பத்து லிட்டருக்கு முந்நூறுலேருந்து ஐநூறு எம்எல் அப்படிங்கிற விதத்தில் பயன்படுத்தலாம். இப்போது அக்னி அஸ்திரம் நமக்கு தயாராகிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விழிப்போம் விவசாயத்தில், செழிப்போம் வருங்காலத்தில். நன்றி.